அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நூற்று எண்பது ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு ஜம்புத் தீப தாதகி கண்டத்தில் இறந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி தீப பூர்வ விஜயமேறு பரதட்சேத்திரோதாலீவாசுவீரங்கபரமஜனேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ ய பூர்வவிஜய பரதக்ஷேத்தயோதகாலீவாசுவீரங்க பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகீ ய பூர்வவிஜய பரதக்ஷேத்யபோதகால ஸ்ரீ வாசுவீரங்க பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகித்ரி பயபூர்வவிஜய பரதக்ஷத்தோத கால வாசுவீங்க பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாதகித்ரிபய பூர்வவிஜய பரதட்சேத்திரை போத கால வாசுதத்த தீர்த்தங்ரபரமஜனேவாய நமக ஓம் வீம் தாககி யீபய பூர்வவிஜய பரதக்ஷேத்யபோதகாலம் ஸ்ரீவாசுத்தீர்தங்கபரமஜனேவாய நமகம் ஓம் ரீம் தாகி ட்விபய பூர்வவிஜய பரதக்ஷேத்யபோதகாலம் ஸ்ரீ வாசுவத்தீங்க பரமஜனேவாய நமக ஓம் ீம் தாகி ட்வீப பூர்வவிஜய பரதக் கஷ் போதகாலம் ஸ்ரீ வாசுதீங்க பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகி ட்ரிப பூர்வவிஜய பரதக்ஷேத் போதகாலம் श्रीवासुवदत्ततीर्थङ्ग्रपरमजनदेवाय नमो नमः